நேற்றைய தினம் கால்நடைகளுக்காக வைக்கோல் கட்டுகள் வாங்குறதுக்கு வயல்களுக்கிடையே பயணிக்கும் பொழுது இந்த காணொலியை நான் பதிவு செஞ்சேன். முக்கியமாக இந்த பாதை வாய்க்காலோரம் போகிற இந்த வண்டி பாதையில் பயணிக்கும் பொழுது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. சரியான ஒரு வயலை கண்டுபிடிச்சி 24 கட்டுகள் வாங்கினோம். ஒரு வைக்கோல் கட்டு 130 ரூபாய்க்கு வாங்கினோம். இதுவே பின்னால் நம்ம வைக்கோல் கட்டுகள் வாங்குகிறோம் அப்படின்னா இடைத்தரகர்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல சேமித்து வச்சுருவாங்க. அங்கே ஒரு வைக்கோல் கட்டு 250 முதல் 300 ரூபாய் சொல்லுவாங்க. இப்போ நம்ம நேரடியாக விவசாயிக்கிட்ட வந்து வாங்குறதுனால 130 ரூபாய்க்கு வாங்க முடிஞ்சுது. ஒரு தடவை மழையில் நனைஞ்சிருக்குது தான், இருந்தாலும் நல்லா உலர்த்தி ஈரமில்லாத வைக்கோல் கட்டாக வாங்க முடிஞ்சுது. அப்படி நம்ம ஈரப்பதத்தோடு வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சேமித்து வைக்கும் பொழுது அதிக உஷ்ணத்தின் காரணமாக இந்த வைக்கோல் கட்டுகள் வீணாகி போயிடும். அதை நம்ம கால்நடையில் கொடுத்தாலும் சரியாக சாப்பிடாது. அந்த வயலின் உரிமையாளர் கூட நமக்கு உதவி செஞ்சார். நானும் அவரும் சேர்ந்து தான் 24 கட்டுகளையும் ஏற்றினோம். அவர் டெம்போக்கார அண்ணாவே மேலே எடுத்து அடுக்கிட்டார். இல்லை நீங்கள் இதுக்கும் ஆள் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா ஒரு கத்தைக்கு 40 ரூபாய் சேரும். ஏற்று கூலி 20 ரூபா, இறக்கு கூலி 20 ரூபான்னு சொல்லி 24 கட்டு தான் அப்படிங்கிறதுனால நாங்களே வந்து டெம்போவில் அடுக்கிட்டு கிளம்பியாச்சு. இந்த பகுதியில் நெல் விவசாயத்தை தவிர்த்து அதிகமாக வாழை விவசாயம் தான் நடைபெறும். நேந்திரன், கதலி, செவ்வாழை போன்ற விலை அதிகமாக கிடைக்கக்கூடிய வியாபார நோக்கில் பயிரிடப்படக்கூடிய வாழை ரகங்கள் தான் இங்கே அதிகமாக பயிரிட்டிருக்காங்க. இந்த பாதை வழியாக பயணிக்கும் பொழுதே பார்க்குறதுக்கு நிஜமாகவே அவ்வளோ ஒரு அழகு. இதே போன்ற நிறைய காணொளிகளை வரும் நாட்களில் நான் பதிவிடுறேன்.